ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட லாஸ்ட் விலாக்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போக போகிறது பர்வதமலைன்ட்டுன்னு. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பர்வதமலையோட ட்ரக்கிங் தாங்க பார்க்க போகிறோம். என்னோட நூறுந்து மலை வீடியோ வந்து நீங்கள் யாரும் பார்க்கலைன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பர்வதமலையை பற்றி பார்க்கலாமா? இந்த மலையில் வந்து நம்ம கன்னியாகுமரியில் சன்ரைஸும் சன்செட்டும் எவ்வளோ அழகாக இருக்குமோ அதே மாதிரி இங்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஹிமாலயாவிலேருந்து ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரப்ப இங்கே அந்த மலையிலேருந்து விழுந்த ஒரு துளி தான் இந்த மலை அப்படின்றதும் சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி சிவன் தமிழ்நாட்டுக்குள்ள கால் வச்ச மொதல் மலை நம்மளோட பர்வத மலை தாங்க. நெக்ஸ்டாக தான் திருவண்ணாமலையில் வச்சிருக்காரு. இந்த Paruvathamalai எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 4500 அடி உயரம் உள்ள இந்த செங்குத்தான பர்வதமலையை மேலே ஏறி போகிறப்ப 4 வகையான ஏணிப்படிகள் வந்து வருங்க. அதுவே ரொம்பவே த்ரில்லிங்கானதுங்க. அப்புறம் வந்து இந்த கோவிலில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், 24 மணி நேரமும் திறந்துருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து எல்லா நேரமுமே வந்து ரொம்பவே ஃப்ளவர்ஸோட ஸ்மெல்லும் அப்புறம் வந்து மூலிகை செடிகளோட ஸ்மெல்லும் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும் நம்மளோட பர்வதமலையில். அதே மாதிரி இந்த மலையை வந்து முனிவர்கள் மலைன்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா முனிவர்கள் நாய் ரூபத்திலையும் தேனீக்கோர் ரூபத்திலையும் வந்து உருமாறி அங்கே வந்து இருக்கதாக கூறப்படுறாங்க அந்த ஊர் மக்கள். அதே மாதிரி நைட்டு நேரத்தில் வந்து அங்கே உடுக்க சவுண்டு, சங்கு சவுண்டு, அந்த மாதிரி நிறைய சவுண்ட் கேட்குறதா கீழே இருக்க ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் சிவபெருமானுக்கு முன்னாடி சூடை ஏற்றிட்டு அந்த சூட ஒளியை பார்த்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அதில் சூளம், உடுக்கை, நாகப்பாம்பு இதெல்லாம் தெரியும் அப்படின்றத அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து நிறைய பேரும் பார்த்துருக்காங்க. நீங்கள் ஒரு சில நேரம் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அங்கே இருக்க அம்மன் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலை சின்னதாக தாங்க தெரியும். ஆனால் அங்கேருந்து நீங்கள் தூரமாக வந்தீங்கன்னு வைங்களேன், சிலை ரொம்பவே பெருசாக தெரியும் உங்கள் அம்மனோட சிலை. இங்கே வந்து ஒரு 9 அடிக்கு ராஜ நாகப்பாம்பு வந்துட்டு போகுன்றது நிறையா பேர் பார்த்துருக்காங்க. மேலே வந்து நீங்கள் சிவபெருமான்கிட்ட ஒரு டைம் சூடை ஏற்றிட்டு போயிட்டாங்கன்னா வைங்களேன், 365 நாள், it mean ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சிவனை தரிசித்த பயன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து அமாவாசை, பௌர்ணமி, சிவராத்திரி இந்த மாதிரி நாட்களில் வந்து இந்த கோவிலில் ரொம்பவே சிறப்புங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நைட் டைமும் மார்னிங் டைமும் இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்போனாலும் வரலாங்க.
ஏன்னா எல்லா டைமுமே கோவில் ஓப்பனில் தான் இருக்கும். அங்கே வந்து பூசாரி இருக்க மாட்டார். நீங்களே சிவபெருமானை தொட்டு வழிபடலாம். அதே மாதிரி பால் கொண்டு வர்றது அது ரொம்பவே சிறப்பானதுங்க. இங்கே வந்து பால் அபிஷேகம் தாங்க ரொம்பவே நடக்கும். நீங்கள் பால் கீழே இருந்தே கொண்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒன்ஸ் இந்த பர்வதமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், அடுத்த மாதமே சிவபெருமான் உங்களை கண்டிப்பாக அழைப்பாருங்க. அவ்வளோ சக்தி மிகுந்த கோவில் தாங்க இந்த Paruvathamalai. இந்த கோவிலுக்கு போய் எத்தனை பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களோட கமெண்ட்ஸை பார்க்குறேன்.
பயப்படாத பயப்படாத, எக்காரணத்தை கொண்டு பயப்படாத. ஏன்டா பயப்படுறீங்க? என் தம்பியே தைரியமா போறான்.